அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவினுடைய வக்ர பெயர்ச்சி மற்றும் இந்த வேளையில் சூரியனின் நீச்ச நிவர்த்தி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதே வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில கிரகநிலைகளும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில கிரகநிலைகளும் வலம் வருவதால் ஏழரை சனி என்றாலும் கூட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையிலும் இது நடந்தே தீரும், யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன என்று பார்த்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எவையெல்லாம் உள்ளது என்றால் ஏழரை சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான், விரயத்தில் இருக்கக்கூடிய ராகு, அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய வித்யாகரகரான புதன் போன்ற கிரகநிலைகள் காத்திருக்கும் அதிர்ச்சியாக மாற்றிக் கொடுக்கின்றன. அதே வேளையில் ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன என்று பார்த்தால் நிச்சயமாக இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உருவாக்கக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமத்தை விட்டு விலகி சூரியன் வலுவாக அமருகிறார். ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் செவ்வாய். இப்படி கிரகநிலைகள் அதிரடியான மாற்றத்தை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுக்கின்றன. ராசியின் அதிபதியான குரு உட்பட சில கிரகநிலைகளின் அமைப்பு துரிதமான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம், நெருக்கடி போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் இனிமையாக கைகூடக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றத்தை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. எனவே இந்த தருணம் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றங்களை நிச்சயமாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பு. ஆனால் அதிசாரத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக உறுதியாகவே கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான விரய செலவுகளை தள்ளுபடியாக்கி மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல சுப விரயங்களாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே நினைப்பதை நினைத்தவாறே இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக தவறவிடாமல் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதோடு அடிப்படையான வசதிகளை பெருக்கக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் எல்லா விதத்திலும் அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஒரே ஒரு கோணத்தில் மட்டும் ஒரு செயலை அணுகாமல் பல கோணங்களில் சிந்தித்து சிறப்பாக செயலாற்றி முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நல்ல வாய்ப்பும் வலுவாக கிடைக்க இருப்பதால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. சனி பகவான் ஏழரை சனியில் ஜென்ம சனியில் வலம் வரக்கூடிய வேளையில் வக்ரம் பெற்றிருப்பதால் நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் ஏழரை சனி காலகட்டம் என்பதால் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அதே போன்று விரயத்தில் ராகுவும் இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் அலைச்சல், பணிச்சுமை போன்றவை அதிகரிக்கலாம். கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அவற்றை தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு பணியையும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படுவதை உறுதியாகவே தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்ப்பதால் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இந்த தருணத்தில் மோட்சக்காரகனான கேதுவை பொறுத்த வரைக்கும் யோகஸ்தானத்தில் வலம் வருகிறார். ஏழரை சனி காலகட்டத்தில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், ஏழரை சனியின் பயம் போன்றவை நீங்கி மிக சிறப்பாக தெளிவாக சிந்தித்து செயலாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான குருவும் கேதுவும் அமோகமான வாய்ப்பில் ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் குழப்பங்கள், தடுமாற்றங்கள் நிச்சயமாக விலகும். அதிக முயற்சியின்றி சுப நிகழ்வுகள் உள்பட பல காரியங்கள் எளிதில் வெற்றிகரமாக அமையும். உத்தியோகம், தொழில் ரீதியாக சங்கடங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக மாற்றிக்கொள்ள முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவர் அஷ்டமத்தில் இருப்பதால் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அவருடன் வித்யாகாரகரான புதனும் இணைந்திருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் ஒவ்வொரு பணியையும் அணுகுவது நிறைந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் உண்டு உங்கள் பணியொன்று என்று இருப்பது மீனராசிக்காரர்களுக்கு நல்லது. மற்றவர்களின் பணி சார்ந்த விஷயங்களில் தலையிடுவதால் பெரிய அளவில் நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அதிக நேரம் கண் விழித்து பணியாற்றுவதை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் கொள்வதால் பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பு தான். எனவே கல்வியிலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். கலைத்துறை, அரசியல் துறையில் விரய செலவுகள் அதிகரிக்கலாம். கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று இருக்கக்கூடிய வீண் விரயங்களை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று பாக்கியஸ்தானமாகிய 9இல் அமர்கிறார். அங்கு ஏற்கனவே செவ்வாய் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து 9ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. 8 திசையிலும் இருந்து நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உஷ்ண கிரகமான சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் கிடைக்க இருக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் போன்றவை கட்டுக்குள் வருவதோடு எந்த பணியை செய்தாலும் அதை அதிக கவனத்தோடும் விழிப்புணர்வுடனும் செய்வதால் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக நுணுக்கமாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும் மீனராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் 9இல் மங்களகாரகனும் சூரியனும் வலம் வருவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பல அரசு சார்ந்த காரிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த அமைப்பை ஏற்படுத்தினாலும் பெரும்பாலும் சாதகமாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது.